ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், சின்ன இந்த வட்டாவில் தான் பெரிய பெரிய கிணத்துலலாம் வச்சேன், கிடைக்கல, இதில் வச்சேன். இங்கே பாருங்க, அதை எடுத்து போட்டேன், என்னால் வெயில். இதில் பாருங்க, ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு இருக்காது. இங்கே பாருங்க, ரெண்டு நாராத்தே இருக்குது. இங்கே பாருங்க, சின்னதில் வச்சதுக்கு இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு கிழங்கு வந்திருக்காங்க. அத்தை பெருசில் வச்சு வேறுதே இருந்துச்சு. இங்கே பாருங்க, எவ்வளோ இதுலேயும் வேர் நிறையா இருக்குது. ரெண்டையும் எடுத்துட்டு காட்டுறேன். ஒத்த கையில் எடுக்கிறதுனால முடியலை. ஒன்று சரி, பாருங்க, ரெண்டு வேர் கிழங்கு ஓரளவுக்கு இருக்கா பார்த்தீங்களா? இது நம்மளோட அறுவடை. இத்தினோண்டு சின்ன பாக்ஸில் வச்சாச்சு, ரெண்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் வச்சு பெருசில் வச்சு நான் எடுக்கவே இல்லைங்க. எப்படி இருக்குது நம்மளோட அறுவடை பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.